வாழ்க ஆகமம்மாகி நின்று எண்ணிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க புறப்பருக்கும் பின்ஞகன் தன் பெய்கடல்கள் வெல்க உறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் மகிழும் கோன் கடல்கள் வெல்க சிறம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேச நடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப் பிறப்பருக்கும் மன்ன போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி